வணக்கம் நண்பர்களே, ஹெர்பு ஹெல்ப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எந்த உணவுப் பொருட்களை ஒன்றா சேர்த்து சாப்பிடலாம், எந்தெந்த உணவுப் பொருட்களை ஒன்றா சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத நம்மளோட சித்தர்கள் அந்த காலத்திலேயே விதிமுறையாக வகுத்து வச்சிருக்காங்க. ஸோ அதுபடி பார்த்தோம் அப்படின்னா சேரக்கூடாத ரெண்டு உணவுப் பொருட்களை நம்ம ஒன்றா சேர்த்து சாப்பிடும் பொழுது நம்மளோட உடல்ல நம்மளால் நம்ப முடியாதபடி நிறைய பக்க விளைவுகள் நடக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க புரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. நம்மளோட லைஃப் டைமில் நம்ம நிறைய உணவுகள் சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த ரெண்டு காம்பினேஷன் உணவுகளை சாப்பிடும் பொழுது நமக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத நம்ம தெரியாமலே நம்மளோட நாக்கு அந்த ருசிக்கு அடிமையாகி நிறையவே சாப்பிட்ருக்கும். ஸோ அப்படி இந்த ரெண்டு காம்பினேஷன் உணவுகளை நம்ம ஒன்றா சேர்த்து சாப்பிடும் பொழுது நம்ம உடல்ல என்ன மாதிரி பக்க விளைவுகள் வரப்போகுது அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்க இந்த முக்கியமான வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. ஸோ நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே நமக்கு காய்கறிகள் பழங்கள் மூலமாகவே கிடைச்சிரும். அப்படி பழங்களில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு பழம்தான் எலுமிச்சம் பழம். எலுமிச்சம் பழத்தை நம்ம சாப்பிடும் பொழுது அதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி சத்து நம்ம உடலுக்கு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கி கொடுக்கும். அதுபோல் உடல் பருமனை குறைக்க ஹெல்ப் பண்ணக்கூடியது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்மளோட உடலை எந்த ஒரு பாக்டீரியாவும் வைரஸும் அட்டாக் பண்ணாமல் நம்ம உடலுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பை தரக்கூடியது எலுமிச்சம்பழம். அதுபோல் எலுமிச்சம்பழத்தை நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு எந்த ஒரு நோய் நொடியும் வராது. உங்கள் உடலில் நல்ல ஒரு எனர்ஜியும் தெம்பும் உருவாகும். ஆனால் இந்த எலுமிச்சம் பழத்தை நீங்கள் வேறு உணவுகளோட சேர்த்து சாப்பிடும் பொழுது உங்களால் நம்ப முடியாத அளவுக்கு நிறைய பக்க விளைவுகள்னு சொல்லக்கூடிய சைடு எஃபெக்ட் உங்களுக்கு வருது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. அந்த வகையில் முதல் காம்பினேஷன், அதாவது நீங்கள் எலுமிச்சம் பழமாவோ இல்லைன்னா சாராவோ பப்பாளி பழத்து கூட சேர்த்து பயன்படுத்தவே கூடாது. எலுமிச்சை சாறு அதை சேர்த்து நீங்கள் பப்பாளி ஜூஸாக செஞ்சோ இல்லைன்னா எலுமிச்சம்பழம் சாறை பப்பாளி மற்ற ஃப்ரூட்ஸ் கூட சேர்த்து சேலட்டாவோ செஞ்சு சாப்பிடவே கூடாது. எலுமிச்சம்பழம் ப்ளஸ் பப்பாளி இந்த ரெண்டையும் நீங்கள் ஒன்றா சேர்த்து சாப்பிடும் பொழுது உங்களோட உடல் ஆட்டோமேட்டிக்காகவே பலவீனம் உண்டாகும். ஏன் அப்படின்னா இந்த ரெண்டையும் நீங்கள் ஒன்றா சேர்த்து சாப்பிடும் பொழுது உங்களோட உடலில் ஹீமோகுளோபின் குறைபாடு உண்டாகும். ஹீமோகுளோபின் குறைபாடு வரும் பொழுது நிச்சயமாக நமக்கு இரத்த சோகை நோய் அதிகமாகவே வர ஆரம்பிக்கும். இரத்த சோகை வரும் பொழுது நமக்கு உடல் பலவீனத்தை உண்டாக்கும். ஸோ அதனால் எலுமிச்சம் பழத்தையும் பப்பாளி பழத்தையும் நீங்கள் ஒன்றா சேர்த்து பயன்படுத்தினீங்கன்னா உங்களோட உடல் பலகீனமாகும், இரத்த சோகை நோயும் வரும். அதனால் இனி எப்போவுமே இந்த ரெண்டு உணவுகளையும் ஒன்றா சேர்த்து பயன்படுத்தாதீங்க. அடுத்து ரெண்டாவது, எலுமிச்சம் பழச்சாறு கூட பால் சேர்த்து பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் நார்மலாகவே பாலில் கொஞ்சமாக எலுமிச்சம் சாறு சேர்த்தாலே பால் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சு போயிடும். பால் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்னா பால் கெட்டு போயிருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ பால் கெட்டு போயிருச்சு, அப்போ அதை நம்ம சாப்பிடும் பொழுது நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன் அப்படின்னா இந்த எலுமிச்சை சாறில் வந்து சிட்ரிக் ஆசிட் இருக்குது. ஸோ அதுதான் பாலை திரைய வைக்கும். அந்த பாலை நம்ம சாப்பிடும் பொழுது நமக்கு செரிமான மண்டலம் பாதிப்படையும். அதனால் அஜீரண கோளாறு, ஆசிட் ரிஃப்ளெக்ஷன், வயிற்று வலி, வயிற்று பொறுமல், வயிற்று வீக்கம் போன்ற நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால் இனி எப்போவுமே எலுமிச்சை சாறு கூட பால் சேர்த்து பயன்படுத்தாதீங்க. அடுத்து மூணாவது, எலுமிச்சை சாறு கூட தக்காளி சேர்த்து பயன்படுத்தக்கூடாது. நம்ம ஃப்ரூட் சாலட் பண்ணுற மாதிரியே நிறைய பேர் வெஜிடபிள் சாலட் பண்ணி சாப்பிடுவாங்க. அதில் சுவையை அதிகரிக்க எலுமிச்சை சாறு சேர்ப்பாங்க. ஸோ அப்படி நீங்கள் தக்காளி கூட எலுமிச்சை சாறு சேர்க்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட செரிமான அமைப்பு பாதிக்கப்படும். அதனால் செரிமானம் ஒழுங்காக நடக்காது, மலச்சிக்கல், வயிறு உப்புசம் போன்ற பிரச்சனைகள் வர அதிக வாய்ப்பு இருக்கு. அடுத்து நாலாவது, எலுமிச்சை சாறு கூட தயிர் சேர்த்து பயன்படுத்தக்கூடாது. நார்மலாகவே தயிர் கூட எந்த ஒரு சிட்ரிக் ஆசிட் பழங்களையும் பயன்படுத்தவே கூடாது. சிட்ரிக் ஆசிட் வந்து எலுமிச்சை பழத்தில் நிறையவே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த தயிர் கூட எலுமிச்சை சாறை சேர்த்து பயன்படுத்தும் பொழுது உங்களோட உடலில் நச்சுக்களோட அளவு அதிகரிக்கும். அதனால் நிச்சயமாக உங்களோட உடலில் அலர்ஜி, ஸ்கின் ப்ராப்ளம் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டுமே குளிர்ச்சி தன்மை உடையது. ஸோ இந்த ரெண்டையும் நீங்கள் ஒன்றா சேர்த்து பயன்படுத்தும் பொழுது சளி, இருமல் போன்ற சுவாச சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அலர்ஜி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது உங்களோட உடல்ல வெண்படை, அரிப்பு, சொறி மாதிரியான நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால தயிர் கூட எலுமிச்சை சாறு சேர்த்து பயன்படுத்தவே படுத்தாதீங்க நண்பர்களே. அடுத்து அஞ்சாவது காம்பினேஷன், எலுமிச்சை சாறை எப்போவுமே சூடான உணவுகள் கூட சேர்த்து பயன்படுத்தக்கூடாது. அப்படி சுட சுட இருக்கக்கூடிய உணவுகள் மேலே எலுமிச்சை சாறை பிழிஞ்சி பயன்படுத்துறது இன்னைக்கு ஒரு ட்ரெண்டிங்காகவே ஆயிருச்சு. அப்படி நீங்கள் ரொம்ப சூடாக இருக்கிற உணவுகளில் எலுமிச்சை சாறை பிழியும் பொழுது அதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி சத்து வந்து காற்றில் கரைஞ்சு போயிடும். ஸோ இந்த விட்டமின் சி வந்து நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான சத்து. ஆனால் அந்த விட்டமின் சி சத்து வந்து காற்றுல கரைஞ்சு போயிடும். அதனால் உங்களுக்கு நேரெதிர் விளைவுகள் வர அதிகமாகவே வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த விட்டமின் சி நம்ம உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தக்கூடியது அப்படின்னு நான் ஆல்ரெடி சொன்னேன். ஆனால் இதை நீங்கள் வந்து ரொம்பவே சூடாக இருக்கிற உணவுகள் கூட பயன்படுத்தும் பொழுது அது நமக்கு நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலவீனமாக்கும். அதனால் நமக்கு உடலில் அரிப்பு மாதிரியான பிரச்சனைகள் வர அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அடிக்கடி காய்ச்சல், சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளும் வரும். அதுக்காக நீங்கள் வந்து சொல்லலாம், அதாவது உடல் எடையை குறைக்க சூடான தண்ணியில் தானே லெமனை பிழிஞ்சு சாப்பிட்றோம் அப்படின்னு. அது வந்து இளஞ்சூடாக இருக்கக்கூடிய சூட்டில் தான் நம்ம lemon சாறை பயன்படுத்தலாம். ரொம்ப சூடாக இருக்கிறது, கை கூட தொட முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய சூட்டில் lemon சாறை எப்போவுமே பயன்படுத்தக்கூடாது. அதுக்கப்புறம் ஏழாவது பயன், அதாவது எலுமிச்சை சாறையும் ஆரஞ்சு பழத்தையும் ஒன்றா சேர்த்து பயன்படுத்தக்கூடாது. இந்த ரெண்டுலேயுமே அதிக அளவில் ஆசிட் இருக்கும். எலுமிச்சை பழம் ப்ளஸ் ஆரஞ்சு ரெண்டுலேயுமே சிட்ரிக் ஆசிட் அதிக அளவில் இருக்கும், விட்டமின் சி சத்தும் அதிக அளவில் இருக்கும். ஸோ இந்த ரெண்டையும் நீங்கள் ஒன்றா சேர்த்து சாப்பிடும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வயிற்று வலி, ஆசிட் ரிஃப்ளெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது நண்பர்களே. அடுத்து ஏழாவது, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து எலுமிச்சை ஊறுகாயை சாப்பிடவே கூடாது. ஏன்னா நைட்டில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் ரொம்பவே லைட்டாக இருக்கணும். அந்த டைமில் நம்ம புளிப்பு சுவையோ கார சுவையோ இருக்கிற உணவுகளை அதிகமாக சாப்பிடக்கூடாது. எலுமிச்சை ஊறுகாய் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அதில் புளிப்பு சுவையும் கார சுவையும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதை நம்ம சாப்பிடும் பொழுது அல்சர் வர அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அது போல் வயிற்று வலியவும் செரிமான கோளாறுகளையும் உண்டு பண்ணக்கூடியது. ஸோ இன்னைக்கு எலுமிச்சை கூட எந்தெந்த உணவுப் பொருட்களை ஒன்றா சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம ஹெர்பு ஹெல்ப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.